இரண்டாவது, இந்த இரவுல இப்போ நம்ம பகலில் வந்து கடமையாக தொழுகிற தொழுகைகள் நமக்கு தெரியும், சுன்னத்தான தொழுகிற தொழுகைகள் தெரியும். இப்போ ஃபஜ்ருக்கு நம்ம அதாவது சலாத்துல் கதாத்துன்னு சொல்லுவாங்க, சலாத்துல் ஃபஜ்ருன்னு சொல்லுவாங்க, சலாத்து சுபஹ் அப்படின்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அதே போல் துஹருக்கு சலாத்துல் துஹர் அப்படின்னு சொல்லுவோம், சலாத்துல் ஹாஜிரான்னு அரபில் சொல்லுவாங்க. அசருக்கு சலாத்துல் உஸ்தான்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. மகரிபுக்கு வித்ரு நஹார், பகலுடைய witr அப்படின்னு ஆயிஷா ரதியல்லாஹு சொன்னதாக என்ன செய்தி வருது, மகரிப் என்று பேர் இருக்கு. இஷாவுக்கு அத்தமா என்று சொல்லி என்ன ஆராபுகள் கிராமப்புறவாசிகள் சொல்லக்கூடிய வளமை இருந்தது அப்படின்ற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி ஃபர்லுடைய தொழுகைகளுக்கு நமக்கு தெரியுது. சுன்னத்தான தொழுகைகள் பகலில் வந்து நம்ம துஹா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம் சொல்கிறோம். அதே போல் ராத்திபான சுன்னத்துக்கள் அப்படின்னு என்ன செய்கிறோம் சொல்கிறோம். நஃபிலான சுன்னத்துக்கள் இப்படி சொல்கிறோம். இப்போ இது நமக்கு தெரியும். ஆனால் இரவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாகவே இரவு நேரத்துக்கு எப்படி சொல்லப்படுதோ அதே மாதிரி தொழுகைகளுக்குரிய பேராக வந்திருக்கக்கூடிய நம்ம பார்த்தீங்கன்னா குர்ஆன் சுன்னால வந்து ஆரம்பமாக சொல்லப்பட்ட இது வந்து கியாமுல்லை. இரவுல இப்போ நேரத்துக்கும் லைல்ன்றது எது என்று நம்ம பார்த்தோம். தொழுகையில் இரவுட தொழுகைக்கும் தனியாக என்ன கியாமுல்லை அப்படின்னு சொல்லப்படுறத பாரு. குமில் லைல இல்லா கலீலா, கொஞ்ச நேரத்தை தவிர நீங்கள் இரவிலே இருந்து வணங்குங்கள். அதே போல் யகூமூன லைல், அதே போல் என்ன இரவுல அவர்கள் என்ன செய்வார்கள் எழும்பி தொழுவார்கள். ஹதீஸில் என்ன செய்கிறோம் நம்ம பார்க்கிறோம். அதே போல் அந்த இந்த குமில் லைல இல்லா கலீலா அப்படின்றதுல முழுமையாக அதில் நீங்கள் அதான் இன்ன ரப்பக்க ஹுவ யஅலமு அன்னக தகூமு அத்னா மின் சுலுசைல் லைலி அப்படின்ற அதிலெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். என்னன்னு சொன்னால் கியாமுல் லைல் என்ற வார்த்தை தான் என்ன செய்கிறது வருவதை பார்க்குறோம். அப்போ இந்த வார்த்தையை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா இரவுல தொழுகிற தொழுகைக்கும் என்ன பேர் என்றால் இந்த கியாமுல் லைல் என்ற வளமை தான் என்னது அதாவது சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, அந்த இரவுல தொழுகிற தொழுகைக்கு குர்ஆன்ல வரக்கூடிய இன்னொரு பெயர் அப்படி என்னன்னு சொன்னால் கட்டளை வடிவத்தில் வருது. ஃபதஹஜ்ஜது பிஹி நாஃபிலத்தன் லக், நீங்கள் தஹஜ்ஜத் அப்படின்னு வருது. அந்த இடத்துல தஹஜ்ஜுத் இல்ல, தஹஜ்ஜுத்னா தொழுகையோட பேர், தஹஜ்ஜத்னா கட்டளை, தஹஜ்ஜத்ன்றது கட்டளை, நீங்கள் தொழுங்கள் அப்படின்றது. அப்போது இந்த தொழுங்கல்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்? உண்மையிலே வந்து அதாவது இந்த ஹாஜித் அப்படின்னா தூங்கி கொண்டிருக்கக்கூடியவன் தான். ஹாஜித்ன்னு சொன்னால் தூங்கி கொண்டிருக்கக்கூடியவன். தஹஜ்ஜத அப்படின்னு சொன்னால் பல அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது தூங்கி எழும்புற நேரம் இருக்குதே, தூங்கி எழும்புகிற நேரத்தில் தொழுகிற தொழுகை என்பதனால அந்த தஹஜ்ஜுத் என்ற பெயர் அதுக்கு கூடுதலாக வழங்கப்பட்டுச்சு. அதாவது நம்ம தூங்கி எழும்புற நேரத்தில் தொழுகிற தொழுகை என்பதனால தஹஜ்ஜுத் என்ற பெயர் வழங்கப்பட்டுச்சு. மற்றபடி இரவுட தொழுகைக்கு பேரும் இன்னொரு பேர் என்ன தஹஜ்ஜுத் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட நடைமுறையில் கியாமுல்லைல பிரித்து தஹஜ்ஜுதை பிரித்து இருந்ததாக எந்த செய்தியும் என்ன இல்லை. ஆனால் தூங்கி எழும்புற நேரத்தில் தொழுதா அதுக்கு என்ன தஹஜ்ஜுத் ஒன்று சொல்லப்படும். ஆனால் எங்கட சமுதாயத்தை நீங்கள் பார்க்கலாம் என்னென்னா, qiyamullail அப்படின்னு சொல்கிறது அந்த இரவு பிந்தி தொழுகிறதுக்கு தான் qiyamullailனு பேர் வச்சுக்கிறான் நடைமுறையில். தஹஜ்ஜதை வந்து ரமலான் அல்லாத காலங்களில் அந்த பேரை வச்சுக்கிறான். இரவுல எழும்பி தொழுகிறதுக்கு தான் ரமலான் அல்லாத காலமாக இருந்தால் tahajjud, ரமலான் காலமாக இருந்தால் qiyamullail எழும்பி தொழுதான். இது இப்படி பேர் வச்சுக்கிறத பார்க்குறோம். அப்போ tarawih என்ற பேர் வந்து குர்ஆன்லேயும் ஹதீஸ்லையும் இல்லை. அதை எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னு சொன்னால், ரசூலாங்கட காலத்துக்கு பிறகு தானே ஜமாத் உருவாயிச்சு. இரவு தொழுகை தொழுகிற ஜமாத்து முன்மாதிரியாக ரசூலாங்க 3 நாள் தொழுவிச்சாலும் அதுக்கு பின்னால் தான் அந்த முழுமையாக ரமதானில் எழும்பி தொழுகிற அந்த வளமை உருவாகிச்சு. அதனால் அதுக்கு என்ன இப்போ பேர் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க தொழுகை வந்து ஜமாத்து புதுசு மாதிரி பேரும் புதுசு. என்ன சலாத்து tarawih. அந்த தராவிகை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னர் சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து ஆரம்ப இஷாவோடு தான் தொழுவிக்கப்பட்டு, தராவிஹன்றது இஷாவோடு தான் என்ன செஞ்சு தொழுவிக்கப்பட்டு வந்திருக்கும். அதனால தான் அன்றைய அறிஞர்களோ யாரோ அதுக்கு வந்து qiyamullailன்னு என்ன செய்யலை, பேர் வைக்கலை. வக்தில் அது லைல் தான், வக்தில் அது இரவு தான். ஆனால் அன்றைக்குள்ள சிறப்பான மக்கள் எழும்பி தொழுத நேரமெல்லாம் எப்பண்டா தூங்கி எழும்பின பிறகு தான். நம்ம ஹதீஸில் பார்த்தோமே, அவங்க வந்து தூங்கி எழும்பின பிறகு, அதாவது இரவுடைய அரைவாசி நேரத்துக்கு பிறகு தான் தொழுகிற வளமை அவங்களுக்கு என்ன செஞ்சது இருந்தது. இஷாவுக்கு பிறகு நின்று தொழுகிற வளமை ஒன்று என்ன செய்யலை, இருக்கலை. பொதுவாகவே இஷா தொழுது முடிச்சுட்டா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, தூங்கிடுவாங்க. நம்ம படிக்கிறோமா இல்லையா, இஷா தொழுது முடிச்சுட்டா தூங்கிடுவாங்க. முழிச்சிருந்த நேரங்களெல்லாம் பார்த்தா ரசூலா தொழுததாக எந்த செய்திகளும் இல்லை. அவங்க தொழுகிற நேரமெல்லாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுநிசிக்கு பிறகுதான், அரைவாசி இரவுக்கு பிறகுதான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ அப்படி அரைவாசி இரவுக்கு பிறகுதான் அவங்க எழும்புறாங்கன்ற அந்த வளமையில் அந்த சஹாபா மக்கள் வந்து அன்றைய காலத்தில் ரசூலான காலத்துல எல்லாம் அதுக்கு qiyamullailன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தஹஜ்ஜுதுன்னு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. ஏன்னா அந்த தொழுகையே உண்மையிலேயே அந்த நேரத்துக்குரிய தொழுகை தான். இரவுடைய வக்து எல்லா இடத்தையும் அடக்கினாலும் ஒருத்தர் தொழுதால் அது qiyamullail என்று சொல்லப்பட முடியுமாக இருந்தாலும் பிராக்டிக்கலாக செயல் வடிவத்தில் அவங்க தொழுதுட்டு இருந்தது வந்து இரவுடைய அந்த நடுப்பகல், இந்த நடு இரவுக்கு பிறகுதான். திடீர்னு உமர் ரலியல்லாஹுவோட காலத்தில் இஷாவோட தொழுகிறதுக்கு நல்லதுன்னு முடிவு எடுக்கக்குள்ள எல்லாருக்கும் அது என்ன செஞ்சது, ஒரு புதுசாக என்ன செஞ்சது இருந்தது. அப்படி அந்த மாதிரி தொழுகிறது இல்லையே, அப்படி ஒரு தொழுகை வளமை ஒன்று இருக்கலையே என்று புதுசாக இருந்துச்சு. அப்போ அந்த நடைமுறையிலிருந்து என்ன நம்ம பார்க்குறோம்னு சொன்னால், நிஅமத்துல் பித்அத்து ஹாதிஹி, இது என்ன ஒரு சிறப்பான பித்அத் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்கன்னு பார்க்குறோம். என்ன பித்அத்? நிஅமத்துல் பித்ஆ, அதாவது நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி, இது ஒரு சிறப்பான பித்அத் அப்படின்னு சொன்னதாக வருது. அப்போ நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹின்னு சொன்னது காரணம் அந்த தொழுகை பித்அத் அல்ல. ஏற்கனவே ரசூலுல்லாஹ்களும் ஜமாத்தா தொழுதிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஜமாத்தாக தொழுதிருக்கிறார்கள். அப்போ எதுக்கு உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்கன்னா, சிஸ்டம் மாறிட்டு.
இஷா தொழுது முடிஞ்சோன்னே என்ன செய்கிறாங்க? tarawih தொழுகிறாங்க. அப்போ இஷா தொழுது முடிஞ்சோடனே தொழுகிற அந்த விதம் வந்து இந்த சஹாபா எல்லாருக்குமே அங்கே புதுசு தான், எல்லாருக்குமே அது ஒரு புதிய நிலைமையில இருந்துச்சு. அடுத்தது மிச்ச நீண்ட காலத்துக்கு ரசூல்லாங்க மரணிச்சு, அபூபக்கர்லாங்க மரணிச்சு, அப்புறம் உமர்லாங்களும் கொஞ்சம் காலத்துக்கு போகிற நேரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்ன ஒரு 8-10 வருஷமாக ரசூல்லாங்க எப்போ அந்த tarawih தொழுதாங்க இல்லையே அந்த qiyamullail. அப்போ 8-10 வருஷமாக போயிருக்கு. திடீர்னு மக்கள் எவ்வளோ மறந்துருப்பாங்க. இப்போ புதுசாக அதை ஆரம்பிக்கிட்டு அதை மக்கள் புதிதாக பார்த்தான்னு இருப்பாங்க. இந்த நுக்தாவை நம்ம வழங்கிக் கொள்ளணும். எங்களோட மக்களும் அதை சரியான முறையில் புரிஞ்சு தான் பயன்படுத்திட்டு வராங்க. qiyamullail என்றதையும் tahajjud என்றதையும் அவங்க இந்த முன்னால் தொழுகிற தொழுகைக்கு என்ன செய்யறது இல்லை, பயன்படுத்துறது இல்லை. அந்த வளமை புதிய ஒரு வளமையும் அல்ல, அது ஒரு புதிய வளமையும் அல்ல. அன்றைய நடைமுறையில் அப்படித்தான் அது இருந்துச்சு. qiyamullailோ இதோ அந்த மாதிரியான நேரத்தில் தொழுகிறதா இருந்திருக்கும். அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்? தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி, அவர்களுடைய விழா எலும்புகள் படுக்கை விட்டு விலகும் என்றான். என்னது அது அர்த்தம்? எலும்பி தொழுகிறதா என்னது அதில் சொல்லப்படுறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ அடுத்த கியாம் என்ற சொல் வந்து நின்றுட்டு தொழுகிறதுனால கியாம் என்று வரல, இருந்துட்டு தொழுதாலும் qiyamullail தான். ஒருவர் இருந்துட்டு தொழுகிறார் முடியாம, அவர் இப்போ qiyamullail இல்லையா, கியாம்னா நிற்றல். அவர் வந்து qiyamullail என்று சொல்லப்பட்டதுக்கான அந்த அந்த நடைமுறை என்னன்னா தூங்கி எழும்புறது, எழும்புறாரு தூங்கல். அவர் என்ன செய்யறாரு? தூங்கி எழும்புறாரு என்றதுக்காக அந்த qiyamullail என்ற வளம் என்ன செஞ்சு நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்க, நின்று தொழுகிறது அப்படின்றதுனால வந்துச்சு. பகலில் நின்று தானே தொழுகிறோம், சரியா? அந்த பேர் வந்ததுக்கான காரணம் அவர் தூங்கி என்ன செய்யறாரு, எழும்பி தொழுகிறார் என்றதுனால அது வந்துச்சு. இல்லைண்டா நீண்ட நேரம் தொழுகிறதுக்கெல்லாம் பேர் குனூத்துன்னு சொல்லுவாங்க, கானித் அப்படி குர்ஆன்ல வரும், கானித்தீன கானிதாத் அப்படின்னு வரும். இந்த நடைமுறை நம்ம அப்போ ரெண்டாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, பேர் வந்த அந்த வளமை qiyamullail tahajjud என்ற வளமைகள் எல்லாம் வந்து பொதுவாகவே இரவு தொழுகைன்றது முந்தி தொழுகிறது அல்ல. இரவு தொழுகைன்றது நேர அடிப்படையில் இல்லாமல் தொழுகை முறை அடிப்படையில் பார்த்தா முந்தி தொழுகிறது என்னது அல்ல, பிந்தி தொழுவது தான் இரவு தொழுகை. அந்த பிந்தியதில் மிச்சம் பிந்துறதா அல்லது என்னது ஆரம்ப பிந்துதலா என்றது மட்டும்தான் என்ன செஞ்ச சிறப்பு என்றது இப்போ நடைமுறையில் இருந்துச்சு. இந்த அடிப்படையில் qiyamullail tahajjud என்ற வளமை இருந்துச்சு. tarawih என்ற வளமை இஷா தொழுது முடிச்ச உடனேயே அந்த tarawih தொழுகிற வளமை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அந்த ஏற்படுத்தப்பட்டதில் மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஜமாத்தாக தொழுதாங்க. அப்படி தொழுதும் ஃபஜ்ர் வரைக்கும் என்ன செஞ்சாங்க, ஆரம்பித்து அதை வந்து சஹருடைய நேரம் வரைக்கும் தொழுதாங்க. சில மக்கள் சஹருக்கு கொஞ்சம் நேரம் இருக்கிற டைமில் தான் என்ன செஞ்சாங்க, திரும்பி போனாங்க. நாங்கள் என்ன செஞ்சிட்டோம்னா ஆரம்ப இடத்த சரியாக வச்சுட்டோம், முடிக்கிறத அப்படியே கொண்டு வந்து என்ன மேக்சிமம் என்ன இதோட கொண்டு வந்து மாதிரி 360ல் இருந்ததை கொண்டு வந்து 10 விளங்கிட்டா ஒரு 10க்குள்ளே 10 முடிச்சுக்கொள்வோன்னு என்ன அந்த மாதிரி லெவலுக்கு அது கொண்டு வந்தாச்சு. அது வந்து பிழைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய அளவில் வேகம் ஒரு ரக்காத்தை ஓதி, ஒரு ரக்காத்துலேயும் ஹாஃபை ஓதி, அந்த ஒரு ரக்காத்தில் ஒரு வசனத்தை ஓதி, அந்த வசனத்துலையும் என்னது ஒரு ஹாஃப் ஓதி முடிக்கிற மாதிரி, பெரிய வசனத்தை எடுத்துட்டு ஹாஃப் ஓதி முடிக்கிற மாதிரி வந்தது வந்து உண்மையிலே கியாமுல் அவங்க தொழாமல் இருந்தால் மிச்ச சிறப்பு. வீட்டில் போய் தொலை விடுறது மற்ற மக்களுக்கு செய்கிற ஒரு ராகத்தது அந்த லெவலுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க.
அந்த லெவலுக்கு வந்திருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு அரை பக்கமாவது ஓதுற அளவுக்காவது மக்கள் என்ன செஞ்சிருக்கணும், இருந்திருக்கணும். இன்றைக்கு பொதுவாக ஒரு மக்களுடைய நிலைமையெல்லாம் பார்த்தா ஒரு அட்லீஸ்ட் ஒரு பக்கம் ஓதுற அளவுக்குலாம் மக்கள் நிற்கிறாங்க. ஒரு ரக்காத்தில் வந்து ஒரு பக்கம் ஓதினா அது வந்து ஒரு சாதாரணமாக மக்கள் நிற்கிறது தயாராக தான் நிற்கிறாங்க. ஆனால் அதை இமாம்கள் என்ன செய்கிறாங்க, அப்படி செய்கிறாங்க இல்லை. இந்த ஒரு பக்கம் என்றதை அந்த 23 ரக்கா தொழுகிறதுனால என்ன மிச்சம் வேகமாக முடிக்கணும் என்ற அடிப்படையில் என்ன செஞ்சிட்டாங்க, அது போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். எனவே இந்த வளமை இஷாவுக்கு பின்னால் தொழுகிற வளமை என்றது பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அப்போ அதுக்கு வந்த பேர் தான் tarawih. இந்த tarawih அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இதுக்கு பேர் மிர்வஹா, ஃபேன் ராகத்து தாரதுனால அதுக்கு பேர் என்ன, மிர்வஹான்னு சொல்றது. ராஹத் அப்படின்னு சொல்லுவோம், ராஹத்துன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இந்த அடிப்படையில் அதாவது தர்வீஹத்துன், தர்வீஹத்துன் அப்படின்னா ஒரு ரெஸ்ட்னு அர்த்தம், ஒரு ரெஸ்ட் கொடுத்தல், ஒரு ரெஸ்ட் கொடுக்கன்னு அர்த்தம். தர்வீஹதான் அப்படின்னா ரெண்டு ரெஸ்ட் கொடுக்கிறது. tarawih அப்படின்னா நிறைய ரெஸ்ட் என்ன செய்யறது, கொடுக்கிறது. அதான் தராவிஹன்றது. அப்போ சலாம் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கொடுக்குற, சலாம் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கொடுக்குற. சிலர் வந்து 4 4 4 23 தொழுகிறவங்களா இருந்தால் 4 4 4 4 அப்படின்னு என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. அல்லது 2 2 2 அப்படி என்ன செஞ்சாங்க, ராகத்து கொடுத்தாங்க. இந்த ராகத்து கொடுத்தல் என்றது பேருக்கு தான் தர்வீஹத்துன் அப்படின்றது. தொழுக தர்வீஹா இல்லை, இப்போ தொழுகை தான் இப்போ தர்வீஹாவா பேத்தி விளங்கிட்டா. இப்போ என்ன நடந்துட்டீங்களா, தராவிஹண்டா தொழுகை தராவி ஆயிட்டு. தொழுகை தராவின்னா என்ன, அவன் ராகத்தா தான் தொழுகிறான். ஏன் கன்ஃபார்மாக இன்னும் 2 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிருவேன்றான். 4 ரக்காத்தைக்குள்ள தைரியமாக சொல்கிறேன், இந்த தராவை முடிச்சுட்டு வரேன்றான். இந்த 2-3 நிமிஷத்தில் வந்துடுவேன்னு அவ்வளோ குயிக்காக சொல்கிறான்னா அவன் எதில் ராகத்தாக்கிறான் இப்போ? அதாவது தொழுகையுடைய நேரம் குறைக்கப்பட்டு அவன்கிட்ட ராகத்து இப்போ அங்கே போயிட்டு, ஈமானிய ராகத்து இல்லை, வேகத்தில் அவனுக்கு ஒரு ராகத்தை செஞ்சுட்டு போயிட்டு. அப்போ தர்வீஹான்னு சொல்லப்பட்டதே 2 தொழுகைக்கு இடையில கொடுக்குற ராகத்துக்காக என்னது சொல்லப்பட்டுச்சு. இன்னொன்று இருக்குது ஜில்சத்துல், அதோ ஜில்சத்துல் இஸ்திராஹான்னு சொல்லுவாங்க. ஜில்சத்துல் இஸ்திராஹாண்டா என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையின் ஒவ்வொரு ஒற்றையிலும் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜில்சத்துல் இஸ்திராஹா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் வருது. தொழுகையின் ஒவ்வொரு ஒற்றையிலும் என்ன, நம்ம முதலாவது ரக்காத்தில் சுஜூதில் இருந்து எழும்புற டைமில் என்ன செய்வோம், உட்கார்ந்துட்டு எழும்புவோம். அடுத்த ஒற்றை என்ன, மூணாவது ரக்காத், மூணாவது ரக்காத்தில் என்ன செய்வோம், இருந்துட்டு எழும்புவோம். இது ஹதீஸ், இது வந்து ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸில் ஜில்சத்துல் இஸ்திராஹான்னு வாரத்துக்கு காரணம் என்ன, சுஜூதில் நீங்கள் மிச்ச நேரம் நின்றுட்டு எழும்புற டைமில் இஸ்திராஹா கொஞ்சம் உட்காந்துட்டு எழும்புறீங்க, ஒரு ராகத்தை எடுத்துட்டு என்ன செய்றீங்க, எழும்புறீங்க. அதனால தான் அந்த இடத்துல என்ன இஸ்திராஹாண்டு சொல்லப்பட்டுச்சு. அதே மாதிரி இப்போ இதுக்கு இந்த ராகத்துன்றது அப்போ அந்த இடைவெளி விடுவது அப்படின்றது. அதனால தான் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் இஸ்திராகா சுன்னத்தா அனுமதியா அப்படின்ற கருத்து முரண்பாடு வந்துச்சு. அந்த இஸ்திராகா உட்கார்ந்துட்டு எழும்பது சுன்னத்தா, தொழுகையுடைய சுன்னத்துக்கள்ல உண்டா, நீங்கள் விரும்பினா இருந்துட்டு என்ன செய்யலாம், எழும்பலாம் அப்படின்றதுல உண்டான்னு கருத்து முரண்பாடு வந்ததுக்கு அதுதான் காரணம், ராகத்துன்றது. அப்போ தர்வீஹா இதுல தான் தராவிஹன்ற அந்த பேரனை செஞ்சு வந்துச்சு. இப்போ அந்த நடைமுறையில் வந்து இமாம் புகாரி வந்து சலாத்து தராவிஹன்ற தலைப்பு போடுறதெல்லாம் இந்த கோணத்தில் நீங்கள் பாருங்கள். இந்த கோணத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஆரம்பிக்கிற நேரத்துக்கு மாற்றமான ஒன்றுக்கு தராவிஹன்னு சொல்கிறது இல்லை. அதனால தான் ரமலான் அல்லாத காலங்களில் tarawih இல்லை.
ரமதான் அல்லாத காலங்களில் தராவீஹ் இல்லை. இப்போ ஒருத்தர் வந்து ரசூலாங்க இரவு தொழுதுக்கிறாங்க தானே, வாங்க ரமலான் அல்லாத காலத்தையும் தராவி தொழுது, அது ஒரு பிதத்தா பேத்துரும். ரமதான் அல்லாத காலங்களில் தராவீஹன் ஒன்று இல்லை. அப்போ தராவீஹன் ஒன்று இல்லை என்று இந்த பாயிண்ட்டை விளங்காமல் நிறைய பேர் qiyamullail வேற தராவீஹ் வேறு என்று சொல்கிறாங்க தானே. ரக்காத்தில் முரம்படுற டைமில் qiyamullail வேற தராவீஹ் வேறு என்று இந்த அடிப்படை. எல்லா தொழுகையும் உண்டு தான், எல்லா தொழுகையும் உண்டு தான். ஆனால் ஆரம்பித்த நேரம் அந்த நடைமுறையுடைய பழக்கத்தில் மாற்றம் தான் அந்த பேரை என்ன செஞ்சது, எங்களுக்கு வேறொரு அர்த்தத்தில் தந்துச்சு. அதனால் ரமதான் அல்லாத காலத்தொத்தர் இஷா போகிறோம், நம்ம என்ன ரமதானில் மட்டும் தொழுகிறது, ரசூல் சொன்னா எப்பயுமே இரவுல தொழுதிக்கிறாங்க தானே அப்படின்னு எடுத்தாங்கன்னா அவர் வந்து பிதத்தை தான் என்ன செய்றார், உருவாக்குறார். ஏன் qiyamullail ரமதானுடைய காலங்களில் நல்லா வலியுறுத்தப்பட்டு கடுமையாக இன்னஹு மன் என்னது மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி. ரமதானில் யார் ஈமானோடும் கூலி எதிர்பார்த்தும் எழும்புகிறாரோ அவருக்கு அதுக்கு முன்னால் அதாவது செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் வருது. இது மற்ற நேரங்களுக்கு என்ன செய்யலை, வரலை. அப்போ அதனால தான் மற்ற பொதுமக்களும் தொழாத qiyamullail ஈடுபடாத பொதுமக்களும் ரமதான்லையாவது என்ன செஞ்சிடணும், அவர்கள் தொழுதுவிட வேண்டும் என்ற அந்த வழிமுறை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி நிறைய மக்கள் என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு காலத்தில் வந்து பள்ளியில் ஒவ்வொரு இமாமுக்கு பின்னால் நின்று நின்று தராவி தொழ ஆரம்பிச்சாங்க, அந்த இரவு தொழுக ஆரம்பிச்சாங்க. உமர் அங்கே வராங்க, ஒரு கூட்டம் அங்கே ஜமாத் நடத்திட்டு அவங்க விருப்பமான இமாமுக்கு பின்னால் இன்னொரு 5 பேருக்கு பின் 5 பேர் இன்னொரு பின்னால் இப்படி இப்படி இருக்குது. இதை பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதெல்லாத்தையும் என்ன ஒன்றுக்கு கீழே உருவாக்குவோம் என்று சொல்லி தான் இந்த தராவி தொழுகை என்ன செய்கிறாங்க, அதாவது அந்த இடத்துல ஏற்படுத்துகிறாங்க. அப்போ தராவி ஹண்டது மின் ஹைத்துல் வக்த், அதாவது நேர அடிப்படையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிதத்து தான், ரசூலான வளமையில் இல்லாதான் ரமதானில் ஏற்படுத்தப்படுது. ஆனால் அது நியமத்தில் பிதான்னு சொன்னதுக்கான காரணம் முன்னுதாரணம் இல்லாமலாம் இல்லை, தொழுகைக்கு முன்னுதாரணம் இருக்கு, வக்தில் அனுமதி இருக்குது, நேரம் தான் அதனுடைய சப்ஜெக்ட் அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா இதுலேயும் வரும். நம்ம கொஞ்சம் மிச்சம் விரிவாக பேசுறோம்னு தெரியா சரியா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லாவற்றிலும் வரும். உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ உதாரணமாக மக்கள் வந்து இப்போ நம்ம உம்ராக்கு போகிறோம்னு வைங்களேன், உம்ராக்கு போகிறோம்னு சொன்னால் ரசூலாங்க வந்து இந்த நஜித் பகுதி, இந்த கிழக்கு பகுதியிலேருந்து வரவங்களுக்கெல்லாம் கர்னூல் மனாசின்னு ஒரு இடம் சொன்னாங்க. கர்னூல் மனாசில் இடத்துல மக்கள் வளமையாக ஒரு இடத்துல ஹெராம் கட்டிட்டு வருவாங்க. மக்கள் வளமையாக ஒரு இடத்துல ஹெராம் கட்டிட்டு வாங்க. உதாரணமாக சைல் இன்றைக்கு சைலுல் கபீரன் அந்த இடத்துல ஹெராம் கட்டுவாங்க. கொஞ்சம் காலத்துக்கு பிறகு ஜபல் குருல் இதில் வந்து ஒரு புதிய ஹெராம் கட்டுற இடம் என்ன செய்யுது, உருவாகுது. இப்போ யாரும் சொல்லிடக்கூடாது என்ன என்ன புதுசாக என்ன ஒரு விதத்தான ஒரு ஹெராம் கட்டுற இடத்த உருவாக்கிட்டாங்க. இங்கே தான் வளமை. ஆனால் கர்னூல் மனாசில் அது வரைக்கும் போகுது. கர்னூல் மனாசில் வந்து அந்த ஹதாவில் உள்ள அந்த ஜபல் குருன் வரைக்கும் போகுது. அங்கே ஒரு பள்ளியை கட்டி இங்கே நீங்கள் என்ன செய்யலாம், ஹெராம் அணியலாமாண்டா. இது புதுசு தான். இங்கே ரசூலாங்க அந்த தாய் மக்கள் இராம் கட்டலை தான். ஆனால் ரசூலாங்க சொன்ன அந்த கர்னூல் மனாசுடைய எல்லைக்குள்ளே அது என்ன செய்யுது, வருது. எனவே இதுக்குள்ளே நீங்கள் பள்ளியே இல்லாத இடத்துல போகிற ரோடில் ஹிராம் கூட உங்களுக்கு என்ன செய்யலாம், கட்டலாம். இன்னொரு 10-15 ஹிராம் கட்டுற இடங்கள் கூட உங்களுக்கு என்ன செய்யலாம், வரலாம். இந்த மாதிரி ஒரு அம்சம்தான் இது. மக்கள் யோசிக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. அது இந்த வார்த்தை வந்து முன்னுதாரணம் இல்லை தான். ஆனால் ரசூல்லாங்கள்ட்ட தொழுகைக்கான அந்த வடிவம் என்ன செய்யுது இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ஃப்ளைட்டில் போய் அரபாக்கு மேலே நிற்கிறார், ஹெலியில் போய் நிற்கிறார் அப்படின்னு வைங்களேன், அரபாக்கு மேலே நின்றதாக ஒரு ஆகுவாரா அப்படின்ற என்னது அப்படித்தானே. அந்த ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே அரஃபா, ஹெலியை கொண்டு வந்து அப்படி நிப்பட்டிட்டார், கொஞ்சம் நேரம் ஒரு அவர் நின்று அங்கே இருக்கிறெல்லாம் செஞ்சுட்டு நேரம் முஸ்லிமாக்கு என்ன செஞ்சுட்டாரு, கொண்டு போயிட்டாருன்னு இன்னும் ஆகுவார். எப்படி நம்ம ஃப்ளைட்டில் தொழுகிறது ஆகுமோ, கிபிலா நிலத்தில் படாமல் நம்ம தொழுகிறது ஆகுமோ? அப்போ ரசூலாங்க நிற்க கூட நிலத்துல தான் நின்று தொழுதாங்க. அப்போ ரசூலாங்க நிற்கிற டைமில் நிலத்துல தான் நின்று தொழுதாங்கண்டா, அதை எப்படி காலை தூக்கிட்டு எத்தனையோ என்ன அடிக்கு மேலே நம்ம நின்று தொழுகிறதும் தொழுகிறதாக எப்படி நம்ம எக்ஸப்ட் பண்ணிக்கொள்கிறோமோ அதே போல தான் இந்த நிற்றலும் அதுக்கு மேலே நின்றாலும் என்னது நிற்றல் தான், அது ஏற்றுக்கொள்ளப்படும். இமாமோட தலைக்கு மேலெல்லாம் நிற்கிறாங்களா இல்லையா ரெண்டாம் மாடியில், சரியா? அப்போ அந்த அடிப்படையில் அது நிற்றலாக ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து வடிவத்தில் விதத்து மாதிரி என்ன செய்யும் எங்களுக்கு இருக்கும். ஆனால் முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்னது உண்டு என்றதை நம்ம இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் தான் tarawih என்ற சப்ஜெக்டை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். எனவே ரமதான் அல்லாத காலங்கள் ஒருத்தர் tarawih கேட்டால் இப்போ உங்களுக்கு இது ஏன் பிழை அப்படின்றது சிம்பிளாக என்ன செஞ்சிடலாம், அது புரிஞ்சிடலாம். அடுத்தது witr. இந்த witr தொழுகையை பொறுத்த வரைக்கும் இந்த அடிப்படையில் இன்னொன்று புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த tarawih என்ற சொல்லு பிதத்தோ இல்லை அது பிழையோ இல்லை, தராவின்றதே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. tarawih என்ற சொல்லு மக்கள் வச்சுக்கின்ற பேர், அது அப்படி சொல்கிறதெல்லாம் என்னது ஒரு பிழையெல்லாம் இல்லை. அதை அடையாளப்படுத்தி நம்ம என்ன செய்கிறோம், நம்ம சொல்கிறோம்.